Hi friends, welcome to Srikana சமையல். நம்ம ஸ்ரீகண சமையலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, இன்றைக்கி வந்து ஒரு பார்பி ஷோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐஷா, உனக்கான இந்த தாய் வாங்கிட்டு வந்தேன்ல, இந்த தாய் வச்சு நம்ம விளாடலாமா? இந்த பொம்மையை வச்சு? ஆ ஓகே அத்தை, இந்த பொம்மையை வச்சு நம்ம விளாடலாம். ஓகே ஐஷா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீ கூப்பிட்டியா? கூப்பிட்டியா அத்தை, வந்துக்கிட்டே இருக்கேன்னு நாங்கள் இன்னும் வர்றாங்க. அப்படியா? ஓகே, அவங்க வர வரையும் இந்த கார் வச்சு நம்ம விளாடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த காரை உள்ளக்கு இந்த மாதிரி லான்ச் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து சைடில் ஒரு 2 பட்டன் இருக்கும். அந்த பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா அவ்வளோதான், இந்த மாதிரி கார் வந்து லேண்ட் ஆயிரும். இந்த காரை வச்சு நான் ஒரு கேம் யோசித்தேன் ஐஷா. அப்படியா அத்தே? ஆமாம், அந்த கேமும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த கேமும் நம்ம உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தக்கடுத்து விளாட்லாம். ஆ ஓகே அத்தே. அத்தே நான் ஒரு வாட்டி ஊற்று பார்க்கத்தா? ஆ என்ன ஐஷா, நீ ஒரு வாட்டி விடு. ம் ஓகே. ஃபஸ்ட்டு இந்த காரை இங்கே வச்சு ஃபஸ்ட்டு லாக் பண்ணிடணுமா? ஆமாம், உள்ளே வச்சு இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணேன்னா அந்த லாக் வந்து ரிலீஸ் ஆயிரும். அடுத்து வந்து நம்மளுக்கு காரும் வந்துடும். ம் சூப்பராக இருக்கா அத்தே. ஐஷா, ஐஷா, ஆ வா லில்லி, வந்து இந்த சைடு உட்காரு. வாவ், என்ன நீங்கள் சொன்ன கார் கேமா, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. வா லில்லி, இந்த சைடு வந்து உட்காரு. ஆ வாரேங்க்கா. ஓகே, இப்போ வந்து உன்னோட ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டாங்களா? இந்த கேமை நான் வந்து சொல்லிடுறேன். இந்த மாதிரி வந்து நம்ம கார் விடும் போது சில சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து வராது, கார் வந்து ஒழுங்காக வந்து லேண்ட் ஆகாது. இந்த மாதிரி இதை வச்சு தான் ஒரு கேமே. ஒவ்வொரு ஆளாக வந்து ட்ரை பண்ணணும். கரெக்டாக வந்து லேண்ட் ஆகிடுச்சுன்னா 1 பாயிண்ட், இல்லை கரெக்டாக லேண்ட் ஆகலைன்னா பாயிண்ட் கிடையாது. ஓகேவா? இதான் அந்த கேமே. ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஐஷா, எனக்கு மட்டும் ஒரு பேப்பரும் ஒரு பென்னும் மட்டும் எடுத்துகிட்டு வரியா? ஆ ஓகே அத்தே, நான் எடுத்துகிட்டு வரேன். ம் வேகமாக போய் எடுத்துகிட்டு வா ஐஷா, நம்ம கேம் வேறு ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு எத்தனை பேர் மொத்தம் இருக்கோம்? 1 2 3 4 5. ஓகே, 4 பேர் இருக்கோம். 4 பேர்த்துக்கு வந்து ஆளுக்கு ஒவ்வொரு பாக்ஸ் வந்து போட்டுக்கிறேன். ஆ ஓகே டி. இப்போ A for Aisha, S for Steffi, L for Lily, J for Jessie. Okay, அவங்கவுங்களோட ஸ்டார்டிங் லெட்டர் மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஐஷா, ஐஷாவுக்கு ஓகே, ஐஷாலேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஐஷாக்கு 1 பாயிண்ட். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெஃபிக்கு 1 பாயிண்ட். ஓகே, இப்போ ஐஷாக்கும் ஸ்டெஃபிக்கும் 1 பாயிண்ட். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லில்லி, நம்ம லில்லிக்கு வந்து இப்போ லில்லிக்கு வந்து அவ்வளோதான், 0 பாயிண்ட். லில்லி வந்து கரெக்டாக விடலை, அதனால் 0. இப்போ நெக்ஸ்ட்டு நான். ஓகே, நான் வந்து இப்போ விடுறேன். நான் வந்து ஓகே, நான் வந்து கரெக்டாக விட்டுட்டேன், அதனால் எனக்கு 1 பாயிண்ட், அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு எனக்கு ஒரு பாயிண்ட். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு ஐஷா மறுபடியும் நான் ஐஷா தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஆ நானே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ ஐஷா வந்து கரெக்டாக ஊற்றுதானா 1 பாயிண்ட்டு. அச்சச்சோ, ஐஷா தப்பாக ஊற்றுட்டா, அதனால் ஐஷாக்கு 0 பாயிண்ட். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெஃபி, ஸ்டெஃபியும் கரெக்டாக ஊற்றுட்டாலா அவளுக்கு 1 பாயிண்ட், இல்லைன்னா 0 பாயிண்ட். ஸ்டெஃபி வந்து கரெக்டாக லேண்ட் பண்ணிட்டா, அதனால் அவளுக்கு 1 பாயிண்ட்டு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து லில்லி வந்து 1 பாயிண்ட் எடுத்துட்டானா நம்ம லில்லிக்கு கிளாப் பண்ணலாம். ஓகே, லில்லி 1 பாயிண்ட் எடுத்திருக்கா, அதனால் அவளுக்கு கிளாப். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஜெஸ்ஸிக்கு வந்து ஜெஸ்ஸி கரெக்டாக எடுத்துட்டாங்க. அத்தை நீங்களும் கரெக்டாக எடுத்துட்டீங்க, அதனால் உங்களுக்கும் கிளாப். ஓகே ஐஷா, இப்போ நெக்ஸ்ட்டு மறுபடியும் ஐஷாலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே ஐஷா, இப்போ நீ தான் கால் மட்டும் கரெக்டாக லேண்ட் பண்ணிடு, ஓகேவா? ஓகே அத்தே, நான் காரை கரெக்டாக லேண்ட் பண்ணிடுவேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஊற்றுற இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு இப்படி விட்டோன்னா வந்துருமா? அத்தே நான் கரெக்டாக லேண்ட் பண்ணிட்டேன். ஓகே, கிளாப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெஃபியும் வந்து கரெக்டாக ஊற்றுறதா? ஸ்டெஃபியும் கரெக்டாக ஊற்றுட்டா, கிளாப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு லில்லியும் கரெக்டாக ஊற்றிட்டா அவளுக்கும் கிளாப் இருக்குது. ஓகே, இப்போ லில்லி, ஐயோ லில்லி தப்பாக விட்டாலே. ஓகே, அப்போனா லில்லிக்கு 0 பாயிண்ட். லில்லி அடுத்த வாட்டி கரெக்டாக ஊற்றுறோம், ஓகேவா? ஓகே அக்கா. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு நான் தான், நானும் கரெக்டாக ஊற்றுறேன். கரெக்டாக லேண்ட் ஆகிடணும். ஐயா கரெக்டாக லேண்ட் ஆகிடுச்சு, எனக்கு ஒரு பாயிண்ட்டு. சூப்பர் அத்தை, சூப்பர் அக்கா. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு மறுபடியும் இப்போ ஐஷா தான். ஐஷா கரெக்டாக லேண்ட் பண்ணிடு. அச்சோ, ஐஷா தப்பாக லேண்ட் பண்ணிட்டாலே. ஓகே, ஐஷாக்கு 0. ஓகே ஐஷா அடுத்தது கரெக்டாக லேண்ட் பண்ணிடணும், ஓகேவா? ஓகே, அடுத்து இப்போ வந்து ஸ்டெஃபியும் கரெக்டாக லேண்ட் பண்ணிட்டா, அதனால் ஸ்டெஃபிக்கு 1 பாயிண்ட்டு. ஓகே, ஸ்டெஃபிக்கும் கிளாப் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து லில்லி கரெக்டாக லேண்ட் பண்ணிட்டாளா? ஓகே, லில்லி தப்பாக லேண்ட் பண்ணிட்டா, அதனால் லில்லிக்கு 0 பாயிண்ட். ஓகே லில்லி, அடுத்து வந்து நீ கரெக்டாக விடணும், ஓகேவா? ஓகே அக்கா. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டு நான் தான் கரெக்டாக ஊற்றணும், கரெக்டாக ஊற்றணும். ஓகே, ஓ கரெக்டாக லேண்ட் ஆகிடுச்சு, எனக்கு ஒரு பாயிண்ட்டு. ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாமே வந்து கரெக்டாக லேண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். ஓகே, இப்போ வந்து ரிசல்ட்டை பார்க்கலாமா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஷா வந்து 2 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காளா? ஓகே, ஐஷா வந்து 2 பாயிண்ட்ஸ், 2 0வும் வாங்கியிருக்கா, 2 1ம் வாங்கியிருக்காப்பா. அடுத்து ஸ்டெஃபி வந்து ஃபுல் மார்க் வாங்கியிருக்கா. ஸ்டெஃபி வந்து 4 மார்க், 4 பாயிண்ட். அடுத்து வந்து லில்லி 1 பாயிண்ட் தான் வாங்கியிருக்கேன். அடுத்து நான் வந்து 2 பாயிண்ட், இல்லை நானும் 4 பாயிண்ட் வாங்கியிருக்கேன். ஓகே, இந்த கேமோட வின்னர் வந்து ஐஷா, இல்லை ஸ்டெஃபியும் நானும். அடுத்து வந்து ஐஷா செகண்ட் பிளேஸில் இருக்கா, தேர்ட் பிளேஸில் லில்லி இருக்கா. ஓகே, இந்த கேம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.